நாடாளுமன்ற உறுப்பினரின் வாகன விபத்து, ஒருவர் பலி. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் சட்டமூலம் உயர் நீதிமன்றத்தின் தீர்ப்பை அறிவித்த சபாநாயகர். ரணில் மைத்திரி சந்திப்பு. அமெரிக்க தூதுவர் ஜூலி சங்கை எச்சரிக்கும் சரத் வீரசேகர. மின் விநியோக தடை தொடர்பில் வெளியிடப்பட்டுள்ள முக்கிய அறிவிப்பு. நாட்டில் உள்ள சிறுவர்கள் தொடர்பில் வெளியான அதிர்ச்சி தகவல். கனடாவின் சில பகுதிகளில் தபால் விநியோகம் இடைநிறுத்தம். ஜெர்மனியில் மக்கள் கூட்டத்தில் பாய்ந்த கார், முப்பது பேர் காயம். புடினை நம்ப வேண்டாம், ஜெலன்ஸ்கி விடுத்த கடும் எச்சரிக்கை. தேசிய மக்கள் சக்தியின் புத்தளம் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் முகமது பைசலுக்கு சொந்தமான வாகனம் இன்று காலை வெண்ணப்புவில் விபத்துக்குள்ளானதில் உந்துருளி ஓட்டுநர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். போலீஸ் அறிக்கையின்படி கொஸ்வத்தவில் உள்ள ஹஸ்தடுவான பகுதியில் வாகனம் நாடாளுமன்றம் நோக்கி சென்று கொண்டிருந்த போது இந்த விபத்து நிகழ்ந்துள்ளது. முதற்கட்ட விசாரணையில் குறித்த வாகனம் வீதியை விட்டு விலகி எதிர் திசையில் வந்த உந்துருளியின் மீது மோதியுள்ளது. இந்நிலையில் விபத்து நடந்த நேரத்தில் வாகனத்தை ஓட்டி வந்த நாடாளுமன்ற உறுப்பினர் பைசலின் சகோதரர் கொஸ்வத்த போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் சட்டமூலத்தின் சில சரத்துக்கள் அரசியல் அமைப்புக்கு முரணானது எனவும் அதனை நாடாளுமன்றத்தின் விசேட பெரும்பான்மையுடன் நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும் எனவும் உயர்நீதிமன்றம் அறிவித்துள்ளது. இந்த சட்டமூலம் தொடர்பான நீதிமன்றத்தின் வியாக்கியானத்தை நாடாளுமன்றில் அறிவித்த சபாநாயகர் இதனை தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தின் நிலையியற் கட்டளை பதினாறின் விதிகளின்படி பிரதமர் ஹரணி அமரசூரிய சபாநாயகரிடம் விடுத்த கோரிக்கையின் பிரகாரம் நாடாளுமன்றம் இன்று கூடிய போது இந்த அறிவிப்பு விடுக்கப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதிகளான ரணில் விக்ரமசிங்க மற்றும் மைத்திரிபால சிறிசேன ஆகியோர் விசேட சந்திப்பு ஒன்றை நடத்தியுள்ளனர். நேற்றைய தினம் கொள்ளுப்பட்டி பகுதியில் அமைந்துள்ள தனியார் ஹோட்டல் ஒன்றில் இந்த சந்திப்பு நடைபெற்றுள்ளது. இங்கு தற்போதைய அரசியல் நிலைமைகள் குறித்து சுமார் இரண்டு மணித்தியாலங்கள் கலந்துரையாடப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் இந்த கலந்துரையாடல் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களான anura பிரியதர்சன யாப்பா, சுசில் பிரேமஜயந்த, மகிந்த அமரவீர, நிமால் ஸ்ரீபால டி சில்வா, உதய கம்மின்பில, நிமால் லட்சனா, ராஜித சேனாரட்ன, ருவான் விஜயவர்தன, சாகல ரட்நாயக்க உள்ளிட்டவர்களும் இந்த சந்திப்பில் பங்கேற்றிருந்தனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதேவேளை பேச்சுவார்த்தைகள் வெற்றிகரமாக முன்னெடுக்கப்பட்டதாகவும் எதிர்வரும் நாட்களில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிடுவது குறித்து தீர்மானிக்கப்படும் எனவும் ருவான் விஜயவர்தன தெரிவித்துள்ளார். பேச்சுவார்த்தை எதுவும் நடத்தப்படவில்லை எனவும் நட்பு ரீதியான கலந்துரையாடல் ஒன்று நடத்தப்பட்டது எனவும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் நிமால் லன்சா தெரிவித்துள்ளார்.
இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜூலி சங் பிரிவினைவாதிகளுடன் ஒன்றிணைந்து இலங்கையின் உள்ளக விவகாரங்களில் தலையிட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சரத் வீரசேகர தெரிவித்துள்ளார். அத்துடன் போராட்ட கால பகுதியிலும் அவர் முறையற்ற வகையில் செயற்பட்டதாகவும் அவரை மீண்டும் அமெரிக்காவுக்கு அழைக்குமாறும் அமெரிக்க ஜனாதிபதிக்கு எழுத்து மூலமாக அறிவிப்போம் எனவும் அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். இலங்கையில் பிரிவினைவாதத்துக்கு எதிரான கூட்டணியினர் கொழும்பில் உள்ள அமெரிக்க தூதரகத்தின் முன்பாக கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்ட போது அதில் கலந்து கொண்டு கருத்துரைக்கையிலேயே சரத் வீரசேகர இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். நாடளாவிய ரீதியில் இன்று முதல் தினசரி மின்வெட்டு இருக்காது என்று மின்சக்தி மற்றும் எரிசக்தி அமைச்சு அறிவித்துள்ளது. மேலும் நேற்று மாலை ஐந்து மணி முதல் இரவு ஒன்பது முப்பது மணி வரை ஒரு மணி நேர மின்வெட்டு நாடளாவிய ரீதியில் முன்னெடுக்கப்பட்டது. அதற்கமைய மாலை ஐந்து மணி முதல் இரவு ஒன்பது முப்பது மணி வரை தலா நான்கு மணி நேரம் கொண்ட நான்கு குழுக்களாக பிரிக்கப்பட்டு இருபது மண்டலங்களாக இந்த மின்வெட்டு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. கடந்த ஞாயிற்றுக்கிழமை திடீரென நாடு முழுவதும் மின்சாரம் தடைப்பட்டதால் நுரைச்சோலை மின் உற்பத்தி நிலையத்தின் மூன்று ஜெனரேட்டர்களும் செயலிழந்தன. அவை விரைவாக சீர் செய்யப்பட்டு அவற்றின் மின் உற்பத்தி தேசிய மின் கட்டமைப்புடன் இணைக்கப்பட்டுள்ள நிலையில் மின் விநியோகம் வழமைக்கு திரும்புவதாக மின்சக்தி மற்றும் எரிசக்தி அமைச்சு தெரிவித்துள்ளது. வருடாந்தம் சுமார் ஆயிரத்தி இருநூறு சிறுவர்கள் புற்றுநோயாளர்களாக அடையாளம் காணப்படுவதாக சுகாதார பிரிவு தெரிவித்துள்ளது. அவர்களில் பெரும்பாலானோர் நிணநீர் சுரப்பி புற்றுநோய், எலும்பு புற்றுநோய் மற்றும் மூளை புற்றுநோய்களால் பாதிக்கப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை இவர்களில் வருடாந்தம் சுமார் இருநூற்று ஐம்பது சிறார்கள் உயிரிழப்பதாகவும் தேசிய புற்றுநோய் ஒழிப்பு திட்டத்தின் சமூக விசேட வைத்திய நிபுணர் சுராஜ் பெரேரா தெரிவித்துள்ளார். குழந்தை பருவத்தில் ஏற்படும் புற்றுநோயை தடுப்பதற்கான இயலுமை குறைவாக உள்ளதாகவும் சமூக வைத்திய நிபுணர் கூறியுள்ளார். குழந்தை பருவ புற்றுநோயை ஆரம்பத்திலேயே கண்டறிந்து விரைவில் அதற்கான சிகிச்சைகளை உரிய முறையில் பெற்றுக் கொள்வதன் மூலம் அதனை இலகுவில் குணப்படுத்தலாம் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். கனடாவின் சில பகுதிகளில் தபால் விநியோகம் இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குறிப்பாக ஒன்டாரியோ மற்றும் கியூபெக் ஆகிய மாகாணங்களில் இவ்வாறு தபால் விநியோகம் தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக கனேடிய தபால் திணைக்களம் அறிவித்துள்ளது. பனிப்பொழிவு மற்றும் கடும் பனிப்புயல் காரணமாக இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. இதன்படி தபால் விநியோகம் தடைப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. தபால்களை சேகரிப்பது மற்றும் விநியோகம் செய்யும் நடவடிக்கைகள் இடைநிறுத்தப்பட்டுள்ளதாகவும் காலநிலை காரணமாக சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. ஒரு சில பகுதிகளில் வழமை போன்று தபால் விநியோகம் மேற்கொள்ளப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. ஜெர்மனியின் மியூனிச் நகரில் ஆப்கானிஸ்தானை சேர்ந்த புகலிட கோரிக்கையாளர் ஒருவர் பொதுமக்கள் மீது காரை மோதி மேற்கொண்ட தாக்குதலில் முப்பதுக்கும் அதிகமானோர் காயமடைந்துள்ளனர். ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருந்த தொழிலாளர்களுக்கு பாதுகாப்பு அளித்துக் கொண்டிருந்த போலீசார்களை நோக்கி சென்ற வெள்ளை கார் பின்னர் வேகமாக சென்று பொதுமக்கள் மீது மோதியுள்ளது. சம்பவம் தொடர்பில் இருபத்தி நான்கு வயது நபர் கைது செய்யப்பட்டு விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாதுகாப்பு மாநாட்டுக்காக அமெரிக்க துணை ஜனாதிபதி, உக்ரைன் ஜனாதிபதி உட்பட முக்கிய தலைவர்கள் வருகை தருவதற்கு இரண்டு மணி நேரத்துக்கு முன்னதாக இந்த தாக்குதல் இடம்பெற்றமை குறிப்பிடத்தக்கது.
போரை முடிவுக்கு கொண்டு வருவோம் என ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் கூறியதை நம்ப வேண்டாம் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. குறித்த எச்சரிக்கையை உலக தலைவர்களுக்கு உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி விடுத்துள்ளார். சமாதான பேச்சுவார்த்தைகளில் உக்ரைன் நிச்சயமாக பங்கேற்கும் என முன்னர் அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் விளாடிமிர் புட்டினுடன் போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகள் தொடர்பில் கடந்த வியாழக்கிழமை கலந்துரையாடினார். இதனையடுத்து போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான நல்ல வாய்ப்பு இருப்பதாக ட்ரம்ப் தெரிவித்திருந்தார். இந்நிலையில் உக்ரைனிய ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி இவ்வாறான ஒரு கருத்தை முன்வைத்துள்ளமை சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அரசாங்கம் மின்சார கட்டணத்தை இருபது முதல் முப்பது சதவீதம் வரை குறைத்திருந்தாலும் அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் மற்றும் பிற பொருட்களின் விலைகளை குறைக்க நடவடிக்கை எடுக்காததால் தாம் கடும் சிரமங்களை எதிர்கொள்வதாக நுகர்வோர் சுட்டிக்காட்டுகின்றனர். மின்சார கட்டணங்கள் கணிசமாக குறைக்கப்பட்ட போதிலும் பல நுகர்வோர் பொருட்களின் விலைகள் இன்னும் அப்படியே இருப்பதாக ஆதங்கம் வெளியிட்டுள்ளனர். மின்சார கட்டணத்தை குறைப்பதற்கு ஈடாக பொருட்களின் விலைகளை கட்டுப்படுத்த அரசாங்கம் அழுத்தம் கொடுக்க வேண்டும் என நுகர்வோர் எச்சரிக்கை விடுத்து வருகின்றனர். பொருட்களின் விலைகள் குறைக்கப்படாமையினால் வாழ்க்கை செலவு இன்னும் கடுமையாகிவிட்டதாக மக்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். கடந்த ஜனவரி மாதம் வீட்டு நுகர்வோருக்கான மின் கட்டணம் இருபது சதவீதமும் தொழிற்சாலைக்கான மின் கட்டணம் முப்பது சதவீதமும் குறைக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.